இதை படிப்பதன் மூலம் நீங்கள் இதை சிறப்பாக புரிந்து கொள்ள முடியும். நம்மில் பலரும் காலையில் எழும்போதே சோர்வாக உணர்கிறோம். சில சமயம் நமது பாதையில் மிகப்பெரிய தடையாக நமது சொந்த மூளை தான் இருக்கிறது என்று தோன்றுகிறது. சில நாட்களில் படுக்கையை விட்டு வெளியேறவே மனசு வருவதில்லை. செய்ய வேண்டிய விஷயங்களின் பட்டியல் நீண்டு கொண்டே போகும், ஆனால் சக்தி மட்டும் பூஜ்ஜியமாக இருக்கும். கவனம் செலுத்த முயற்சி செய்தால் நம் தலையில் குழப்பங்கள் நடனமாடத் தொடங்கும். போன் அறிவிப்புகள், சமூக ஊடகங்களின் பிரகாசம், ஐந்து நிமிடங்களுக்கு ஒருமுறை சேனலை மாற்றும் ஓய்வில்லாத மனம் என. இப்போது ஒரு நாள் அலாரம் இல்லாமல் எழுந்திருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். கண்கள் தானாகவே திறக்கும். உள்ளத்திலிருந்து ஒரு வார்த்தை, ஆஹா, இன்று வேற மாதிரி இருக்கிறது என்று வரும். தலை லேசாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும், சக்தி வெடிக்க தயாராக இருக்கும். மூளை புதுப்பிக்கப்பட்டது போல் உணரும். ஆனால் இது போன்ற நாட்கள் எவ்வளவு அடிக்கடி வருகின்றன? ஒரு வாரத்திற்கு ஒருமுறை, சில சமயம் ஒரு மாதத்திற்கு ஒருமுறை கூட வராது. நாம் தூக்கத்தை ஒரு ஆடம்பரம், தேவையில்லாத ஒன்று என்று நினைத்து விடுகிறோம். முதலில் வேலை, தூக்கம் பிறகு என்று இன்று பலர் சொல்லிக்கொண்டு இரவை மொபைல் திரையின் முன் வீணாக்குகிறோம். அடுத்த காலையும் அதே காட்சி, கனமான கண்கள், சோர்ந்த மூளை, முழுமையற்ற நாள். ஆனால் உண்மை என்னவென்றால், தூக்கம் ஓய்வை மட்டும் தராது. அது உங்கள் மூளையின் ரீசெட் பட்டன். நீங்கள் தூங்கும்போது உங்கள் மூளை பின்வாங்கி எல்லாவற்றையும் சுத்தம் செய்கிறது. பயனற்ற எண்ணங்கள், உறைந்த மனஅழுத்த துண்டுகள், குழப்ப மேகங்கள் இவைகளை போக்குகிறது. நினைவுகளை சீராக சேமிக்கிறது, உணர்வுகளை சமநிலைப்படுத்துகிறது, சிந்தனையை தெளிவுபடுத்துகிறது. நன்றாக உறங்கிய நாட்களில் சின்ன முடிவுகள் கூட எளிமையாகிவிடும் என கவனித்திருக்கிறீர்களா? உள்ளுணர்வு கூர்மை அடையும், கோபம் குறையும், கவனம் நிலைத்திருக்கும், முக்கியமாக ஊக்கம் இயல்பாக வரும், கட்டாயப்படுத்தி பெற வேண்டியதாக இருக்காது. இப்படி தினமும் எழுந்து வரும்போது புத்தம் புதிதாக, தெளிவாக, தீப்பிடித்த சக்தியுடன் எல்லாமே மாறிவிடும். வேகம், தெளிவு, படைப்பாற்றல் அனைத்தும் அடுத்த லெவலில் இருக்கும். பிரச்சினை என்ன? தூக்கத்தில் கூட நாமே மல்டிடாஸ்க் செய்து கொண்டிருக்கிறோம். மனம் எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கும், நெட்ஃபிளிக்ஸ் ஓடிக்கொண்டிருக்கும், இல்லையென்றால் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்ணிக்கொண்டு இருப்போம். மூளையை நிறுத்தினால்தான் ஓவர்ஹீட் ஆகாமல் இருக்கும். பிறகு உங்கள் மூளைக்கும் உங்கள் பழக்கங்களுக்கும் இடையே அமைதியான ஒரு போர் தொடங்கும். இப்போது புரிந்து கொள்ள வேண்டும், உற்பத்தி திறன் படுக்கையிலேயே தொடங்குகிறது. இப்போது நீ ஓய்வெடு, நாளைக்கு நீ பறக்கப் போகிறாய் என்று உங்கள் மூளைக்கு சொல்லும் இடம் அதுதான். இதை ஒரு பழக்கமாக்கிவிட்டால் நேரத்தை நிர்வகிப்பதை கடந்தும் சக்தி, கவனம் இவை அனைத்தையும் சரியான இடத்திற்கு அனுப்ப கற்றுக்கொள்வீர்கள். தூக்கத்திற்கு முன்னுரிமை கொடுப்பது உங்கள் மூளைக்கு அது தகுதியான மரியாதையை கொடுப்பதற்கு சமம். ஏனென்றால் உலகத்தை மாற்றும் மாயாஜாலம் செய்யும் மூளை நன்றாக ஓய்வெடுத்த மூளை தான். அடுத்த முறை இரவு தாமதமாக ஸ்க்ரோல் செய்ய வேண்டும் போல் தோன்றினால் இப்படி கேளுங்கள், இந்த சின்ன தூக்க திருட்டு நாளைய கனவுகளையே திருடிவிடுமா?
முடிவு உங்கள் கைகளில். மூளைக்கு தூக்கம் போடப் போகிறீர்களா, இல்லையென்றால் அதை சுட்டெரிக்கப் போகிறீர்களா? ரூல் ஒன், தூக்கம் மூளையின் ரீசெட் பட்டன். அலாரம் இல்லாமல் எழுந்த ஒரு காலை நினைவிருக்கிறதா? கண்கள் தானாகவே திறக்கும், இதயத்திலிருந்து வரும் அந்த ஒரு உணர்வு, வாவ், இன்று வேற மாதிரி. தலை லேசாக, மனம் பளிச்சென்று அமைதி, சக்தி நிரம்பி வழியும். மூளை புதுப்பித்தல் எடுத்த மாதிரி இருக்கும். ஆனால் இது போன்ற காலையங்கள் எவ்வளவு அடிக்கடி வரும்? ஒரு வாரத்திற்கு ஒரு முறை, சில சமயம் ஒரு மாதத்திற்குமே வராது. நாம் என்ன செய்கிறோம்? தூக்கத்தை லக்ஸுரி என்று நினைத்து தள்ளுகிறோம். முதலில் வேலை, தூக்கம் பின்பு என்று சொல்லிவிட்டு போனில் இரவெல்லாம் கழித்து விடுகிறோம். மறுநாள் காலை அதே கதையே, கனமான கண்கள், சோர்ந்த மூளை, முடிக்காத நாள். ஆனால் உண்மை, தூக்கம் ஓய்வு மட்டும் இல்லை, அது மூளையின் ரீசெட் பட்டன். தூங்கும்போது மூளை பின்னால் உட்கார்ந்து சுத்தம் செய்கிறது. பயனில்லாத நினைவுகள், உறைந்த மனஅழுத்தங்கள், குழப்ப மேகங்கள் இவையெல்லாம் வெளியேறுகிறது. நினைவுகள் சரியான இடத்தில் சேமிக்கப்படுகிறது, உணர்வுகள் சமநிலைப்படுத்தப்படுகிறது, சிந்தனை தெளிவாகிறது. நன்றாக உறங்கினால் சின்ன முடிவுகள் கூட எளிமையாகிறது என்று பார்த்தீர்களா? உள்ளுணர்வு கூர்மை, கோபம் குறைவு, கவனம் நிலை, ஊக்கம் இயல்பாக வருகிறது. இதன் மூலம் ஒவ்வொரு தினமும் எழுந்தால் புதிய சக்தி, தெளிவு, தீ போல உந்துதல் உள்ள வாழ்க்கையே மாறிவிடும். ஆனால் பிரச்சினை என்ன? தூக்கத்தில் கூட மல்டிடாஸ்க் செய்கிறோம். மனம் நின்றதில்லை. நெட்ஃபிளிக்ஸ், ரீல்ஸ், மூளை ஆஃப் ஆக வேண்டும் என்று நினைக்கும் போதே ஓவர் ஹீட் ஆகிவிடுகிறது. பிறகு மூளைக்கும் பழக்கங்களுக்கும் இடையே அமைதியான போர். இப்போது புரிந்து கொள்ள வேண்டும், உற்பத்தி படுக்கையிலேயே தொடங்குகிறது. இப்போது நீ ஓய்வெடு, நாளைக்கு நீ பறக்கப் போகிறாய் என்று மூளைக்கு சொல்ல வேண்டும். இதை பழக்கமாக்கிவிட்டால் நேரமில்லாமல் இல்லை, சக்தி, கவனம் சரியான இடத்திற்கு போக ஆரம்பிக்கும். தூக்கத்திற்கு முன்னுரிமை தருவது மூளைக்கு மரியாதை தருவது மாதிரி. ஏனென்றால் நன்றாக ஓய்வெடுத்த மூளைதான் அதிசயம் செய்யும். அடுத்த முறை இரவு தாமதமாக ஸ்க்ரோல் செய்ய வேண்டும் என்று தோன்றினால், இந்த தூக்க திருட்டு நாளைய கனவுகளை திருடுமா என்று கேளுங்கள். முடிவு உங்கள் கையில். மூளையை உறங்க வைக்கிறீர்களா, இல்லை எரிச்சலாக்குகிறீர்களா? ரூல் டூ, உடற்பயிற்சி, உடல் அசைவு, மனம் கூர்மை. சில சமயம் மூளையில் தெளிவு இல்லாமல் போயிருக்கும் போல் தோன்றும். ஒவ்வொரு யோசனையும் ஸ்லோ மோஷனில் போகும். வேலையை தொடங்கினால் கவனம் சிதறும். படிக்க முயற்சித்தால் வார்த்தைகள் அர்த்தமில்லாமல் இருக்கும். பேசும்போது கூட இயந்திரத்தனமாக பதில் சொல்வது மாதிரி. உள்ளே ஒரு பாரம், குஷி இல்லை, தெளிவு இல்லை, ஒரு விசித்திர சுணக்கம். அப்போது நாம் என்ன செய்கிறோம்? டீ குடிப்போம், ஸ்கிரீன் நேரத்தை அதிகப்படுத்துவோம், இன்னொரு கவனச்சிதறலில் ஒளிந்து கொள்வோம். ஆனால் உள்ளுக்குள் தீர்வு அங்கு இல்லை என்று நமக்கு தெரியும். அதே நிலையில் இருந்தீர்கள் என்றாலும் வேகமான இருபது நிமிட நடை அல்லது எளிமையான ஒன்று அல்லது இரண்டு உடற்பயிற்சி, ஸ்ட்ரெச், ஓட்டம் செய்துவிட்டால் மூச்சு வேகமாகவும் இதய துடிப்பு அதிகமாகவும் ஆன உடனே மூளையில் இருந்த அந்த மூடுபனி உயர ஆரம்பிக்கிறதே என்று உணர்வீர்கள்.
உணர்வுகள் ஒவ்வொன்றாக ரீசெட் ஆக ஆரம்பிக்கும். இது மாயம் இல்லை, இது உடல் மனம் இடையிலான ஆதிமூல தொடர்பு. உடல் அசைந்ததும் மூளை விழித்துக் கொள்ளும். உடற்பயிற்சி உடலுக்கு மட்டும் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை, அது உங்கள் மனதிற்கான எரிபொருள். வியர்க்கும் ஒவ்வொரு முறையும் மூளை டோபமைன், செர்டோனின் மாதிரி ரசாயனங்களை வெளியிடும். இவைதான் சந்தோஷம், ஊக்கம், கவனம் இவைகளை உருவாக்குபவை. அது தற்காலிக ஊக்கம் மட்டும் இல்லை. ரெகுலராக அசைந்தால் உங்கள் மூளையின் அமைப்பே மாறும். கவனம், நினைவு, படைப்பாற்றல் இவைகளை வழிநடத்தும் நியூரான்கள் பலம் பெறும். உட்கார்ந்திருப்பதை விட நடந்து கொண்டே யோசிக்கும்போது சிறப்பாக யோசிக்க முடிகிறது என்று கவனித்திருக்கிறீர்களா? உடல் அசைவு மூளைக்கு ரிதம் கொடுக்கும். அந்த ரிதம் சிந்தனையை வழிநடத்தும். ஆனால் நவீன வாழ்க்கை நம்மை நிலையாக மாற்றிவிட்டது. நாற்காலி, சோபா, கார் சீட், அப்புறம் படுக்கை, இப்படி உட்காரும் இயந்திரம் மாதிரி வாழ வைக்கிறது. ஒரு காலத்தில் நம்மை வரையறுத்த அந்த ஆற்றல் மெதுவாக வாட ஆரம்பிக்கும். உடற்பயிற்சி ஜிம் போவது மட்டும் இல்லை, அது மூளைக்கு ஆக்சிஜன் கொடுப்பது, உணர்வுகளை ஓட்டத்தில் கொண்டு வருவது, உடலை விழிப்படைய செய்து மனதை இயல்பாக ஆக்டிவேட் செய்வது. இன்று பத்து நிமிடம் மட்டும் நடப்பேன் என்று சொன்ன அந்த பத்து நிமிடமே தெளிவு, நம்பிக்கை, அமைதி இவை இயல்பான நிலைகளாக இருக்கும் உலகத்திற்கு கூட்டிச் செல்லும். உடற்பயிற்சி தான் உற்பத்தி திறன் கதவுகளை திறக்கும் சாவி. அதிலும் நல்லது, இந்த சாவி எப்போதும் உங்கள் கையில் தான், தினமும் திருப்பினால் போதும். அடுத்த முறை மனம் மந்தமாக இருக்கிறது என்றால், ஊக்கம் காணாமல் போய்விட்டது என்றால், ஒரு வேலை கனமாக தோன்றுகிறது என்றால், உட்காரலாமா, இல்லை எழுந்து நடக்கலாமா என்று கேளுங்கள். சில நேரங்களில் ஒரு சின்ன அடி முழு வாழ்க்கையையே திருப்பிவிடும். ரூல் த்ரீ, கவனம். ஒரு நேரத்தில் ஒரு வேலை. ஒரே நேரத்தில் ஐந்து விஷயங்களை செய்து கொண்டு இருந்ததுண்டா? ஒரு கை போனில், இன்னொரு கை லேப்டாப்பில் தட்டச்சு. மனசுக்குள் பழைய கதை ஓடிக்கொண்டே. பின்னணியில் யூடியூப். மேலும் அதற்கு மேலேயே இன்னும் செய்ய வேண்டிய விஷயங்களை மனசு ஞாபகப்படுத்திக் கொண்டு இருக்கும். நாள் முடிந்து பார்க்கும்போது, இன்று நான் என்ன செய்தேன் என்று கேட்டால் பதில், நிறைய செய்ய முயன்றேன், முடித்ததே இல்லை. இதுதான் மல்டிடாஸ்கிங்கின் பொய் ஆறுதல். நிறைய நிர்வகிக்கிறேன் என்று நினைப்பீர்கள், ஆனால் உங்கள் மூளை ஒவ்வொரு பத்து வினாடிக்கு ஒரு வேலையிலிருந்து இன்னொன்றுக்கு ஜம்ப் பண்ணும். ஒவ்வொரு ஜம்பிலும் சக்தி உடைந்து போகும். கவனம் ஒரு ஆடம்பரம் இல்லை, அது ஒரு சூப்பர் பவர். உண்மையிலேயே வெற்றியடைந்தவர்கள் இதை மாஸ்டர் செய்திருப்பார்கள். மனம் ஒரே வேலையிலே முழுக்க ஒட்டிக்கொண்டால் மூளையின் அலைகள் லேசர் கற்றை மாதிரி வேலை செய்யும். ஆழமாக மூழ்குவீர்கள், அங்கு படைப்பாற்றல் வெடிக்கும், தெளிவு பளிச்சென்று தெரியும், நேரம் பறந்து போகும். ஆனால் இன்றைய உலகம் கவனத்திலிருந்து நம்மை இழுத்துக் கொண்டே இருக்கும். ஒவ்வொரு பீப், நோட்டிஃபிகேஷன், வைப்ரேஷன் இவை உங்கள் அசல் யோசனையிலிருந்து துண்டித்துவிடும். மூளை மெதுவாக அடிமட்ட சிந்தனைக்கு அடிமையாவதற்கு தொடங்கும். குறுகிய வீடியோக்கள், குறுகிய யோசனைகள், குறுகிய கவனம், அப்புறம் குறுகிய வெற்றி.
ஒரு நாளை நீங்கள் ஒரு வேலைக்கே முழுமையாக உள்கொடுத்து, கவனச்சிதறல் இல்லாமல், தேவையில்லாத ஸ்விட்சிங் இல்லாமல், ஜஸ்ட் நீங்களும் அந்த வேலையும் ஒரு அமைதியான ஆழ உறவு எப்படி இருக்கும்? அந்த வேலையின் தரம் எப்படி இருக்கும்? முடித்த பிறகு தலை தூக்கும்போது வரும் அந்த உணர்வு என்ன? இதுதான் டீப் ஒர்க். வேலை என்றால் டாஸ்க் முடித்துவிட்டேன் என்று இல்லை, அதற்குள்ளேயே நனைந்து இருப்பது. கவனத்தை திரும்ப கொண்டு வருவது கடினம் இல்லை, ஆனால் அது ஒரு விழிப்புணர்வு முடிவு. இப்போது எல்லாமே அவசரம் இல்லை என்று மனதிற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போது மனம் எதிர்க்கும், சலிப்பு தரும், கவனச்சிதறல் வேண்டும் என்று கெஞ்சும். ஆனால் அந்த நொடியை தாங்கினால் ஒரு புதிய உலகத்தில் நம்மைத்தான் காண்போம். மனம் அமைதி, செயல் சக்தி. அந்த இடத்தை தொட்டீர்கள் என்றால் குறைவான நேரத்தில் மிக பெரிய தாக்கம் உள்ள வேலையை செய்ய முடியும். இதுதான் உண்மையான உற்பத்தி, சத்தமில்லாதது, சிதறாதது. அடுத்த முறை ஒரு வேலை தொடங்கும் போதே கேளுங்கள், நான் இப்ப இந்த வேலையிலே உண்மையிலேயே இருக்கிறேனா? இல்லையென்றால் ஒரு நிமிடம் நில்லுங்கள், ஆழமாக மூச்சு எடுங்கள், அந்த ஒரே வேலையிலே மூழ்குங்கள். அப்படித்தான் உங்க அசாதாரண பயணம் தொடங்கும். ரூல் ஃபோர், மனஅழுத்தம், அது உன்னை நிர்வகிப்பதற்கு முன் நீ அதை கையாளு. சில சமயம் வெளியில் அமைதியாக உட்கார்ந்திருந்தாலும் உள்ளே புயல் வீசிக்கொண்டே இருக்கும். மூச்சு வேகம், இதயம் பதட்டம், மனம் ஒரு அறியாத பயத்தில் மூழ்கிக் கொண்டே. வெளியில் காரணம் தெரியாது, ஆனால் உள்ளே ஏதோ கெட்டது நடக்கப் போகிற மாதிரி. இதுதான் ஸ்ட்ரெஸ், வெளியில் தெரியாது, உள்ளே நம்மை சாப்பிடும். ஸ்ட்ரெஸ்ஸின் மோசமான அம்சம், அது மெதுவாக வருகிறது, அதோடு வாழ கற்றுக்கொண்டோம். பிரஷர் தானே, கொஞ்சம் பிஸி, கொஞ்சம் ஆஃப் டே என்று சொல்லி நாமே நார்மலைஸ் பண்ணிக் கொள்கிறோம். ஆனால் உண்மை, ஸ்ட்ரெஸ் அமைதியாக இருக்காது. தினமும் நெஞ்சை மந்தமாக்கும், கவனத்தை பலவீனமாக்கும், முடிவுகளை பயத்துடன் நிரப்பும். ஒரு வேலையைச் செய்கிறீர்கள், வெளியில் பார்த்தால் எல்லாம் சரி மாதிரி. ஆனால் உள்ளே அச்சம் தள்ளிக்கொண்டே. சின்ன தவறிலேயே தன்னையே குறை சொல்வீர்கள். ஒவ்வொரு படியிலும் ஓவர் திங்க், ஒவ்வொரு முடிவையும் தோல்வியோடு கண்ணோட்டத்தில் பார்க்க. அந்த வேலையின் தரம் என்ன ஆகும்? அந்த பயணம் எவ்வளவு வேதனை? ஸ்ட்ரெஸ் உற்பத்தியையே உள்ளிருந்து எரித்துவிடும். மனத மட்டுமில்ல, உடலும் ரியாக்ட் செய்யும். தூக்கம் குலையும், சக்தி குறையும், மெதுவாக சோர்வோடு வாழ கற்றுக்கொண்டோம். ஆனால் இதனால் ஸ்ட்ரெஸ்ஸை தவிர்க்க முடியாது என்று அர்த்தமில்லை. ஸ்ட்ரெஸ் சத்துரு இல்லை, அது சிக்னல், ஏதோ சமநிலை குலைந்திருக்கிறது என்று காட்டும் சிக்னல். அந்த சிக்னலை கேட்க கற்றுக்கொண்டீர்கள் என்றால் அப்படித்தான் ஸ்ட்ரெஸ்ஸை நிர்வகிக்க ஆரம்பிப்பீர்கள், அலட்சியம் செய்யாமல். முதல் படி, நிற்பது. உள்ளே கலக்கம் வந்துவிட்டது என்றால் செய்யும் விஷயமெல்லாம் கொஞ்சம் நேரத்திற்கு நிறுத்துங்கள். போன் வேண்டாம், பேசுவது வேண்டாம். ஜஸ்ட் உன்னுடன் உன்னையே இணைத்துக்கொள். ஆழமாக மூச்சு இழு, இப்போது உனக்கு என்ன வேண்டும் என்று மனசு கேட்டுப்பார். சில சமயம் மனதிற்கு ஸ்பேஸ் தேவை, சில சமயம் தெளிவு, சில சமயம் நீ தனியாக இல்லை என்று சொல்லும் நிச்சயம். ஸ்ட்ரெஸ்ஸை கையாள இன்னொரு சக்தி வாய்ந்த வழி அசைவு. உடல் அசைந்தால் உணர்வுகளும் ஓடும். நடந்தால், ஸ்ட்ரெச் பண்ணினால், கொஞ்ச நேரம் புதிய காற்றில் நின்றால் மனம் தானாக ஸ்டேபிள் ஆக ஆரம்பிக்கும்.
அதிலும் முக்கியமாக எதிர்பார்ப்புகளை ரீசெட் பண்ணு. நம்மே நம்மிடம் பர்பெக்ஷன் எதிர்பார்ப்போம், விரைவாக முடிக்க வேண்டும் என்று தள்ளுவோம். அந்த பிரஷரில் தான் தொலைந்து விடுவோம். நினைத்துக்கொள், நீ மெஷின் இல்லை. உணர்ச்சிகளோடு வரம்புகளோடு ஆன, அதிலும் முக்கியமாக குணமாவதற்கான திறன் கொண்ட மனிதன். ஸ்ட்ரெஸ் மேலாண்மை என்றால் மனதிற்கு மரியாதை. அதை கேட்பது, புரிந்துகொள்வது, அதோடு கூட்டாக நடப்பது. நீ ஸ்ட்ரெஸ்ஸை நிறுத்தவில்லை என்றால் ஒரு நாள் ஸ்ட்ரெஸ்ஸே உன்னை நிறுத்தும். இனி கேள்வி, நீயே உன்னை எரித்துவிடப் போகிறாயா, இல்லை இன்று ஒரு சின்ன படி எடுத்து குணமாவதை தொடங்கப் போகிறாயா? முடிவு உன் கையில், அதுவே உன் அமைதியும். ரூல் ஃபைவ், மீண்டும் மீண்டும் தான் நினைவாகும். சில விஷயங்களை மீண்டும் மீண்டும் கேட்கிறோம், ஆனால் பயன்படுத்த வேண்டிய நேரத்தில் மனம் வெறுமையாக போய்விட்டது போல் தோன்றுமா? முக்கியமான ஐடியா படித்துவிட்டு, உந்துதலுடன் எழுதிவிட்டு, ஒரு கான்செப்ட் கற்றுக்கொண்டு, ஆனால் செயல்படுத்த வேண்டிய போது நினைவு வரவில்லை. நமக்கே நினைவாற்றல் இல்லை என்று எண்ணுவோம். அது உண்மை இல்லை. உண்மை, ஒரு விஷயத்தை ஒரு தடவை கேட்டதாலோ பார்த்ததாலோ மூளை சேமிக்காது. அதுக்கு பலம் கிடைக்கிறது ரிப்பீட்டிஷனில் தான். மூளை ஒரு தசை மாதிரி. ஜிம்மிற்கு ஒரு தடவை போயிட்டு சிக்ஸ் பேக் வராதே போல், ஒரு தடவை படித்ததால் நினைவாகாது. உண்மையான நிரந்தரம் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவதில்தான். ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் கேட்டாலோ யோசித்தாலோ அது தகவல் என்பதை தாண்டி உங்க மனதின் ஒரு பாகமாக ஆகிவிடும். அதனால்தான் பாடல்கள் நினைவிலேயே இருந்துவிடும், நினைக்காமலேயே வரிகள் ஊர்ந்துவிடும். நீங்கள் மீண்டும் கேட்டீர்கள், உணர்ந்தீர்கள், உள்வாங்கினீர்கள். இந்த டெக்னிக்கையே உங்கள் இலக்குகளுக்கு, கற்றலுக்கு, மதிப்புகளுக்கு பயன்படுத்தினால் அவை எப்போதும் உங்களுடன் ஒரு பாகமாக ஆகிவிடாதா? இப்போது பெரிய பிரச்சினை, நவீன வாழ்க்கை தினமும் புது புது தகவல்கள் வருகிறது, ரிப்பீட் இல்லை. உந்துதல் கிடைக்கிறது, ஒருங்கிணைப்பு இல்லை. ஒரு சூப்பரான ஐடியா கேளுங்கள், மூச்சு பிடித்து உத்வேகமாவீர்கள், பிறகு அடுத்த ரீலுக்கு ஸ்வைப். அதனால் தான் நாம் உத்வேகமாவோம், மாற்றமே ஆக மாட்டோம். ரிப்பீட் பண்ணுவது போரிங் இல்லை, அது மூளையின் மொழி. ஒரே ஐடியாவை உனக்கு நீயே தினமும் சொல், நாளுக்கு இருமுறையாவது படி, எழுதிப்பார், மூளை அதற்கு பிரையாரிட்டி தரும். அதுதான் உன் பழக்கங்களை கட்டும், முடிவுகளை பாதிக்கும், முடிவுகளை வடிவமைக்கும். ஒரு ஸ்கில் கற்றுக்கொள்ள வேண்டுமா, ஒரு உணர்வை மாற்ற வேண்டுமா, ஒரு மனநிலையை வளர்க்க வேண்டுமா, டெய்லி ரிப்பீட் பண்ண ஆரம்பித்துவிடு. ஆரம்பத்தில் அசௌகரியமாக தோன்றும், மனம் எதிர்க்கும். ஆனால் மெதுவாக புதிய யோசனைகள் உன் சப்கான்ஷியஸில் இறங்கிவிடும். அப்புறம் நீயே அசந்து போக, எவ்வளவு தெளிவாக யோசிக்கிறாய் என்று, எவ்வளவு நம்பிக்கையோடு முடிவு எடுக்கிறாய் என்று, எவ்வளவு வேகமாக வளர்கிறாய் என்று. ரிப்பீஷன் அறிவை நினைவாக மாற்றும், நினைவை செயலாக மாற்றும். அதனால அடுத்த முறை ஒரே ஒரு சக்தி வாய்ந்த சிந்தனை உன்னை கவர்ந்துச்சுன்னா அது அப்படியே போயிட விடாதே. பிடித்து வை, ரிப்பீட் பண்ணு, உள்ளே இறக்கி வை. நீ மீண்டும் மீண்டும் நினைப்பதுதான் உன் அடையாளமாக ஆகிவிடும். ரூல் சிக்ஸ், காட்சி எழுத்தை விட பலம். ஒரு புத்தகத்தில் ஒரு லைன் படித்தபோது அந்த நேரத்தில் புரிந்தது, சில நாட்களில் மறந்து போனதுண்டா?
அதே சமயம் ஒரு சின்ன படத்தை பார்த்ததும் ஒரு வார்த்தையும் இல்லாமல் உன்னை உள்ளுக்குள் அசைக்கிறதா? அதுதான் விஷுவல்ஸின் சக்தி. நம் மூளை படங்களை வார்த்தைகளை விட வேகமாக புரியும், ஆழமாக உணரும், நீண்ட நாளாக நினைவில் வைத்துக் கொள்ளும். ஒரு படத்தை பார்த்தால் கலர், உணர்ச்சி, அர்த்தம் ஒரே ஷாட்டில் மூளை எடுத்துக்கொள்ளும். டெக்ஸ்ட் படிப்பதற்கு கவனம், டிகோடிங் இவையெல்லாம் தேவை. ஆனால் காட்சிகள் நேராக மனசுக்குள்ளும் மூளைக்குள்ளும் சென்றுவிடும். ஒரு புதிய கான்செப்டை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் இரண்டு வரையறைகள், ஒரு நீண்ட பத்தியை படிக்கலாம், அல்லது அதே விஷயத்தை நிறங்களும் வடிவங்களும் கொண்டு சொல்லும் ஒரு இன்ஃபோகிராபிக்கை பார்க்கலாம். பெரும்பாலானோரும் இரண்டாவது தேர்வைத்தான் எடுப்பார்கள். வேகம், தெளிவு, இயல்பான ஈடுபாடு. விஷுவல்சுடன் கற்றல் வெறுமனே வறண்டது இல்லை, அது ஒரு அனுபவம். அதனால்தான் குழந்தைகளின் புத்தகங்களில் படங்கள் இருக்கும். நாம் பெரியவர்கள் ஆன பிறகு அந்த பழக்கத்தை விட்டுவிட்டோம். அப்போது கற்றல் போரிங்காக தோன்றும். அதனால உற்பத்தி திறன் அதிகரிக்க வேண்டும் என்றால், ஒரு ஸ்கில் மாஸ்டர் பண்ண வேண்டும் என்றால், அல்லது ஒரு ஐடியாவை நினைவில் வைக்க வேண்டும் என்றால், விஷுவல்ஸை நம் சிந்தனையிலேயே இடம் கொடுக்கலாமே. மைண்ட் மேப்ஸ், டயக்ராம்கள், கலர் கோடட் நோட்ஸ், ஸ்கெட்ச் பண்ணிய யோசனைகள் இவையெல்லாம் மூளை ஈடுபாட்டை வைப்பது. லாஜிக்கலாக மட்டும் இல்லாமல் கற்பனையும் சேரும். கற்பனைதான் அடுத்த நிலைக்கு சிந்தனையை தள்ளும் எரிபொருள். விஷுவல்ஸ் உங்களுக்கு பணித்துவலில் பாதை தெளிவாக தெரிஞ்ச மாதிரி கிளாரிட்டி கொடுக்கும். ஒரு இலக்கை படமாக மாற்றினீர்களா, ஒரு விஷன் போர்ட்டில் வைத்தீர்களா, அது ஒரு கனவு மட்டும் இல்லை, ஒரு காட்சி யதார்த்தம் ஆகிவிடும். அது தினமும் உன்னை இழுக்கும், தூண்டும், ஏன் தொடங்கினே என்று நினைவூட்டும். விஷுவல்ஸ் பார்த்துவிட்டு போவதல்ல, அதை உணர்வது. உணர்ந்ததுதான் மறக்காது. சிந்தனையை ஒழுங்குபடுத்த வேண்டுமா, ஐடியாக்களை நினைவில் வைக்க வேண்டுமா, தினமும் மனம் பசுமையாக இருக்க வேண்டுமா, டெக்ஸ்டுடன் கூடுதலாக விஷுவல்ஸை உங்க நெருங்கிய நண்பனாக்குங்கள். இந்த வேகமான உலகத்தில் எல்லாரும் இன்ஃபர்மேஷனை கட்டை அடிக்கிறார்கள். ஆனால் முன்னே போறவர்களோ அதை கற்பனைப்படுத்திக்க கற்றவர்கள். ரூல் செவன், உணர்வுகள் தான் இயக்கம். நம்பினாலும் நம்பலை என்றாலும் நம் முடிவுகள், நம் இலக்குகள், நம் உற்பத்தி லாஜிக்கலில் இல்லை, ஈமோஷனில் தான் ஓடுகிறது. ஏதாவது விஷயத்துடன் உன் மனம் இணைந்தால் சோர்வில்லாமல், நின்று விடாமல், இரவெல்லாம் வேலை செய்துவிட முடிப்பீர்கள் என்று நிச்சயம் பார்த்திருப்பீர்கள். இணைப்பு இல்லை என்றால் அதே வேலையே ஒரு பாரம், ஒவ்வொரு நிமிடமும் ப்ராக்ராஸ்டினேட் செய்ய வேண்டும் போல் தோன்றும். சில சமயம் நம்மை நாமே டிசிப்ளின் நு தள்ளுவோம், டைம் வேஸ்ட் பண்றாதே, சோம்பேறி ஆகாதே, அப்படினாலும் ஊக்கம் காணாமல் போய்விடும். ஏன்? லாஜிக் இருக்கிறது, ஈமோஷன் இல்லை. ஈமோஷன் என்பது எந்த செயலுக்கு பின்னாடியும் தீ மூட்டுகிற அதிர்ஷ்டமில்லாத சக்தி. உங்க இலக்குக்கு ஈமோஷனல் இணைப்பு இல்லை என்றால் அது ஒரு லிஸ்டாக மாறிவிடும், டிக் போடுற டாஸ்க், வாழ்வதற்கு அல்ல.
ஒரு அம்மா இரவெல்லாம் குழந்தைக்காக காத்திருக்கிறார்கள். ஒரு சிப்பாய் நாட்டுக்காக உயிரையும் பணயம் வைத்திருக்கிறான். ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு ஓவியத்துக்காக மாதங்கள் வேலை செய்கிறார். இவை ரொட்டீனா? இல்லை. அங்கு உணர்வு இருக்கிறது, ஆழமான இயக்கம், தனிப்பட்ட அர்த்தம். உணர்வுகள் உள்ளே தூங்கி கிடக்கும் சக்தியை எழுப்பும். ஒரு டாஸ்க் தேவை மட்டுமில்லை, உன்னுடையது ஆனதும் வேற லெவல் தீ எழும். அந்த தீயே செயலை நிறுத்த முடியாததாக்கும். பிரச்சினை வருகிறது, நாம் டாஸ்கை லாஜிக்கிலே திட்டமிடுகிறபோது, இது செய்ய வேண்டும், அங்கு போக வேண்டும், என்னால் செய்ய வேண்டும் என்று காரணம் யோசிக்காமல். ஒவ்வொரு செயலுக்கும் இதயத்தை தொடும் ஒரு ஈமோஷனல் ரீசன் இருக்க வேண்டும். இதயம் இணைந்தால் மனம் தானாக ஒழுங்காக வரிசையாக நிற்கும். கவனச்சிதறலிலிருந்து மனதை இழுத்து வர வேண்டுமா? காலை கிளம்பும் போதே தூண்டுதல் வேண்டுமா? முதலில் உன் வேலையின் ஈமோஷனல் இணைப்பை புரிந்துகொள். ஒவ்வொரு டாஸ்கையும் ஒரு கதையுடன் இணை. ஒவ்வொரு இலக்குக்கும் ஒரு உணர்ச்சியை கண்டுபிடி. சந்தோஷமாக இருக்கலாம், வலி, குற்ற உணர்வு, பெருமை, ஒரு முடிக்காத கனவு, எதுவாக இருந்தாலும். ஏனென்றால் ஈமோஷன்ஸ் தான் மனதை இயக்கிற என்ஜின். மூளை ஈமோஷனல் டிரைவோட ஓடும்போது உற்பத்தி மேஜிக்காக மாறும், மெக்கானிக்கலாக இல்லை. அடுத்த முறை ப்ராக்ராஸ்டினேஷன் வரும்போது செய்யலாமா இல்லையா என்று கேட்காதீர்கள், இந்த டாஸ்குடன் எந்த உணர்வு இணைந்திருக்கிறது என்று கேளுங்கள். இதயத்திலிருந்து வரும் காரணம் வந்தாச்சுன்னா செயல் நின்று விடாது. ரூல் எயிட், மூளைக்கு இடைவேளை தேவை. சில நேரம் நம்மிடம் இயந்திரம் மாதிரி வேலை செய்ய எதிர்பார்ப்போம். நான் ஸ்டாப் வேகமாக, காலையிலிருந்து இரவு வரை டாஸ்க் டிக், மிக அதிக உற்பத்தி தினமும். உண்மை, நாம் இயந்திரம் இல்லை, நாம் மனிதர்கள். மூளை எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் அதுக்கும் வரம்பு இருக்கு. பல மணி நேரம் பிரேக் இல்லாமல் வேலை செய்தால் ஒரு புள்ளிக்கு பிறகு மனம் வெறுமையாக போகிறது என்று கவனித்திருக்கிறீர்களா? உடல் நாற்காலியில் தான், ஆனால் கவனம் வேறு எங்கோ. ஸ்கிரீனை கண்டு நின்றாலும் ஒன்றும் புரியாது. ஒரு சோர்வு மூளையிலேயே உட்காரும், உடல் மட்டும் அல்ல, மனமும். அதுதான் மூளை சிக்னல் தருற நேரம், கொஞ்ச நேரம் ஓய்வு வேண்டும் என்று. நாம் என்ன செய்கிறோம்? குற்ற உணர்வு ஆகிறோம். பிரேக் எடுப்பது நேரம் வீணானது, இன்னும் கொஞ்சமாவது செய்துவிட்டு ஓய்வெடுக்கலாம். ஆனால் அந்த கொஞ்சமே இல் சக்தி, கவனம், படைப்பாற்றல் எல்லாத்தையும் இழந்துவிடுவோம். பிரேக் எடுத்தால் பலவீனம் இல்லை, அது உற்பத்தி சார்ஜ் பண்ணுகிற வழி. நம் மூளைக்கு அல்ட்ரா டைனமிக் ரிதம்ஸ் இருக்குது, தொண்ணூறு முதல் நூற்று இருபது நிமிடம் வரைக்கும் ஓடும் இயல்பான சுழற்சி. அதாவது உச்ச கவனத்தில் உங்க மனம் ஒரு வரையறுக்கப்பட்ட நேரத்தில் தான் இயங்கும், அப்புறம் ரீசெட் தேவை. அந்த ரீசெட்டை அலட்சியம் செய்தால் உயர் செயல்திறனிலிருந்து மெதுவாக லோ எனர்ஜி ஜோனுக்கு விழுந்து விடுவோம். சரியான நேரத்தில் சின்ன பிரேக்ஸ் கொடுத்தால் மனம் மீண்டும் கூர்மையாக ஆகும். ஐந்து முதல் பத்து வரை நிமிட சின்ன இடைவேளைகள், கண்களை மூடி உட்கார்வது, கொஞ்சம் நடப்பது, ஆழமாக மூச்சு எடுத்தல், இவைகள் மூளைக்கு அமைதியான சக்தி தரும். அப்புறம் மந்தமாக இருந்த அதே மனம் இரட்டிப்பு தெளிவும் வேகமும் கொடுக்கும். பிரேக்ஸ் உன்னை பின்தள்ளாது, பவுன்ஸ் பேக் பண்ணுகிற சக்தி தரும். ஒரு கொள்கை உண்டா, பிரேக் எடுப்பதை குற்ற உணர்வு இல்லாமல் விழிப்புணர்வோடு எடு. மூளை தினமும் உனக்காகவே வேலை செய்கிறது, காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம்ஸ் தீர்க்கிறது, உணர்வுகளை கையாளுகிறது, கவனத்தை காக்கிறது.
அதற்கு கொஞ்சம் ஓய்வோ மரியாதையோ தேவையில்லையா? சில சமயம் மிக உற்பத்தியான விஷயம் எதுவும் செய்யாமல் இருப்பதுதான். ஜஸ்ட் பாஸ் பண்ணி உன்னுடன் உன்னையே மீண்டும் இணைத்துக்கொள். நீ மனதிற்கு ஸ்பேஸ் கொடுத்தால் நீண்ட நேர ஹஸ்லில் கிடைக்காத பதில்களை அது உனக்கு தரும். அடுத்த முறை மனம் களைத்துவிட்டது என்றால், இதயம் கொஞ்சம் ஓய்வா என்று சொன்னால், குற்ற உணர்வு இல்லாமல் மரியாதையோடு ஓய்வு எடு. அங்குதான் உன் உண்மையான வேகம் திரும்பத் தொடங்கும். முடிவு. இந்த உரையை தொடங்கினபோது எப்படி அதிக வேலை செய்யலாம், குறைவாக சோர்வடையலாம், வேகமாக முடிவுகளை எட்டலாம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கலாம். ஆனால் இப்போது தங்கள் மூளையின் உண்மையான சக்தியை புரிந்து கொண்ட ஒரு பயணத்தை முடித்திருக்கிறீர்கள். தூக்கம் பழக்கம் மட்டும் இல்லை, மூளை ரீஃப்ரெஷ் பவர். உடலை அசைத்தால் மனம் கூர்மை. ஒரே வேளையில் முழுக்க கவனம் உற்பத்தியின் மையம். ஸ்ட்ரெஸ்ஸை புரிந்து கொள்வது அலட்சியம் செய்வதை விட முக்கியம். ரிப்பீட், விஷுவல்ஸ், இமோஷன்ஸ் இவை சேர்ந்தால் மூளை ஒரு கிரியேட்டிவ் என்ஜினாக மாறும். ஒரு சின்ன பிரேக் கூட மிகப்பெரிய பிரேக் த்ரூ ஆகும். இந்த எட்டு பிரெயின் ரூல்ஸ் புத்தக தியரிகள் இல்லை. தினமும் பயன்படுத்தக்கூடிய அமைதியான ஆயுதங்கள், சாதாரணத்திலிருந்து அசாதாரணத்துக்கு கொண்டு போகும். இப்போது ஒரே கேள்வி, இந்த ரூல்ஸை கேட்டுவிட்டு போய்விடுவீர்களா, இல்லை அதை வாழப் போகிறீர்களா? ஏனென்றால் அறிவை சக்தியாக மாறுவது அதே செயல். முடிவு உங்கள் கையில். இந்த உரை பிடித்திருந்தால் இங்கேயே முடித்து விடாதீர்கள். கமெண்டில் போட்டு சொல்லுங்கள், இந்த எட்டு பிரெயின் ரூல்ஸில் எந்த ரூல் உங்க வாழ்க்கையை அதிகமாக தாக்கப் போகிறது? அடுத்தது, இப்படி சக்தி வாய்ந்த புத்தகங்களுக்குள்ளே மறைந்திருக்கும் ரகசியங்களை தெரிய வேண்டும் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் அழுத்திடுங்கள். அடுத்த மனதை மாற்றும் வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் இருக்க. இந்த உலகத்தில் உங்க மிகப்பெரிய சொத்து உங்க மனம். அதை கையாலாகாது வைக்க வேண்டும் என்றால் அதை சரியான வழியில் எப்படி இயக்குவது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த வீடியோவில் இன்னொரு வாழ்க்கை மாற்றும் புத்தகத்துடன் வருகிறோம். நன்றி.